தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான அஜித் அவர்களுடைய மிக ரீசெண்ட் ஒரு வீடியோ வந்து ஒன்று இன்டர்வியூ வந்து ஒன்று வெளியாகிருக்கு. ஆங்கில ஊடகத்துக்கு அவர் கொடுத்த ஒரு பேட்டி. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். நீங்கள் கேட்கலாம், அதை பற்றி எதுக்கு பேச போகிறீங்க, நாங்கள் தான் அதெல்லாம் பார்த்துட்டோமே அப்படிங்கலாம். ஆனால் இது வந்து முக்கியமாக சில விஷயங்களுக்காக நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, எப்படி வந்து விஜயை வந்து உச்சபட்ச நட்சத்திரம் சொல்கிறோமோ அதற்கு இணையாக உச்சபட்ச நட்சத்திரம் வந்து அஜித் அவர்கள். அவர் வந்து ஒரு வாரியர் மாதிரி, ஒரு போர்க்கள வீரர் மாதிரி, ஒரு நடிகர் அப்படிங்கிறதையும் ஒரு ஹீரோ அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய வாரியராக இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு உச்சபட்ச நட்சத்திரம், சினிமாவிலிருந்து கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர், சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதர், தன்னுடைய பேஷனான ரேசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு உயிரை துச்சமாக தவிர்த்து விட்டு விட்டு பல இடங்கள்ல வந்து ரேஸில் போய் இந்தியாவுக்காக நாமினேட் ஆகி இந்தியாவை வந்து தேர்ட் பிளேஸில் ஏகப்பட்ட ரேஸில் கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி ஒரு ரேஸ்லாம் முடிச்சுட்டு வந்த ஒரு அஜித் நம்ம பார்த்துருக்கோம், ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்துருக்கோம். ரேஸில் வந்து அவர் எவ்வளோ எந்தூசியாசமாக, எவ்வளோ எக்ஸைட்டடாக அதை வந்து பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்கு. ஒன்று வந்து ஆக்டர், நடிகர், சூப்பர் ஸ்டார் மாதிரி ரேஞ்சில் ஒன்று, ப்ளஸ் ரேஸில் வந்துட்டு வின்னிங், அதாவது சும்மா கலந்துக்கிறது கிடையாது, ரேஸில் வந்து ஒரு பர்டிகுலர் டீமை ஓன் பண்ணி மிகப்பெரிய இடத்துல வந்திருக்கிறார். ஸோ இப்போ சாதாரண ஒரு நடிகர் மாதிரிலாம் வரல. நடிகர்னா என்னென்னா, கோமாளி, ஒரு நடிக்கிறாங்க, வேஷம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒருமான ஒரு அபிப்பிராயம் இருக்கு இல்லையா? நடிகர் மேலே ஒரு இலக்காரமான ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அது சுத்தமாக அஜித் மேலே கிடையாது. ஏன் அப்படின்னா, அவருடைய பேஷனை வந்து விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் போய் ஜெயிச்ச ஒரு காரணத்துக்காகவும், நேஷ்னல் லெவலில் ஸ்போர்ட்ஸில் வந்து தன்னை வந்து முன்னிறுத்திக்கிட்ட விதத்திலும் வந்து அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்திருக்கு. அதனால தான் அவருடைய ஒவ்வொரு பேட்டியுமே ஒவ்வொரு வார்த்தையுமே மிக அழகாக வந்து நம்ம பார்க்க முடியுது. அதை பற்றி பேச போகிறோம். சரி, இப்போ என்ன பேசலாம் அப்படின்னா, அவர் அந்த பேட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா, அனுபமாங்கிறவங்க தான் கொடு கேட்குறாங்க. அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து எனக்கு மோட்டார் பற்றி ஒன்றும் தெரியாது, கார் பந்தயம் ப்ளஸ் சினிமா இதை பற்றி தான் கேட்குறாங்க. பட் அழகாக வந்து இவர் எல்லாத்தையும் நரேட் பண்ணிட்டு வராரு. எப்படி வர்றாரு அப்படின்னா, ரசிகர்களை பற்றி வந்து ஒரு புரிதலை சொல்றாரு. ஒரு நடிகர், இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர் வந்துட்டு இதை சொல்வதனால் தான் நம்ம இதை பேசுறோம் இன்னைக்கு. ஏன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் நடிக்கிறோம் பணத்திற்காக, உங்களுடைய அன்பை பெறுவதற்காக தான் நடிக்கிறோம், கஷ்டப்பட்டு நடிக்கிறோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதே மாதிரி நீங்கள் எங்களை விரும்புங்க, நாங்கள் உங்களை விரும்புகிற உங்களுடைய விருப்பத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் நடிக்கிறோம், எல்லா வேலையும் பண்ணுறோம், நீங்கள் எங்களை விரும்புங்க. ஆனால் உங்கள் உயிரை மாய்த்து கொள்கிற அளவிற்கு உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு எங்கள் மேலே வந்து பாசத்தை காட்டுறதை தயவு செய்து செய்யாதீங்கிறாரு. இது புதுசு கிடையாது, இது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் வந்து இதை சொல்வது பார்த்தீங்கன்னா அஜித் மட்டும்தான். தனக்கு வந்து தலைங்கிற பட்டத்தை வந்து பேசாதீங்க, அஜித் அப்படின்னு அஜித்னு கூப்பிடுங்க. அப்புறம் எனக்கு நசிகர் மன்றம் வேணாம், நற்பணி மன்றம் எல்லாத்தையும் கலைச்சி விட்டாரு. இது எவனுமே பண்ணது கிடையாது. எந்த ஒரு நடிகருமே துணிச்சலே கிடையாது. அவன் அவன் இந்த மாதிரி நடி ரசிகர் மன்றம், த நற்பணி மன்றம்லாம் வைக்கலாம்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்க டயத்தில் தனக்கு இருக்கிற கோடான கோடி நண்ப கோடான கோடி ரசிகர்களை வந்துட்டு ரசிகர் மன்றம் மூலம் பார்க்க விரும்பாத ஒரு ஒரு அற்புதமான ஒரு விசித்திரமான ஒரு நடிகர் தான் அஜித். அப்போ இதில் என்ன முக்கியமான ஆஸ்பெக்ட் அப்படின்னா, டொக்கு டொக்கு டொக்குன்னு எல்லா இடத்துலையும் வந்து கொட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. என்ன கொட்டுறாரு அப்படின்னா, நீங்கள் ரசிகர்களாக இருக்கும் இருக்கிற வரைக்கும், நான் ஒரு நடிகராக இருக்கிற வரைக்கும் தான் இந்த பயணம். இது வந்து ஒரு சினிமா, நான் நடிக்கிறேன், ரசிங்க, போய்கிட்டே இருங்க. அதை தாண்டி உங்கள் உயிரை மாய்த்து கொள்கிற அளவிற்கு, உங்களுடைய குடும்பத்தை விட்டு வர அளவுக்கு நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இப்படி தான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்துட்டு ஒரு ரசிகர்கிட்ட கை கொடுத்துட்டு நான் போகும்போது பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்துட்டு கையில் வந்து ஒரு பிளேடை வச்சு அறுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்ல வர்றாரு. இதெல்லாம் கரெக்டானா கரெக்டு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அஜித் வேணால் இது வந்து அசால்ட்டாக எடுத்து இது ஒரு குறையாக சொல்லலாம். பட் ஆனால் இதை விரும்புவதற்காக, இதை இந்த ரசிகர்கள் பார்ப்பதற்காக தான் எல்லாம் நடிகர் நடிக்கிறாங்க. அந்த இடத்துல நமக்கு ஒரு முரண்பாடு இருக்குது. ஒரு ரசிகர் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ரசிகரையுமே வந்து அவர் ஒரு சந்தேக பார்வை பார்ப்பது சரியில்லை. இந்த மாதிரி ஒன்றா சொல்லிட்டே வர்றாரு. அப்புறம் நான் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு போகிறேன், ஓட்டு போட போகிறேன் அப்படின்னா அங்கே ஒருத்தர் ஃபோட்டோ நான் எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ பிடிங்கிடுறேன், அதை உடனே என்னை வந்து திமிரு பிடிச்சவன் அப்படி இப்படின்னு போடுறாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் இடத்துல ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அது எலெக்ஷன் ஓட்டு போடுற இடத்துல எடுக்கக்கூடாது, இந்த பேசிக் எத்திக்ஸ் எல்லாம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வர்றாரு. ஆனால் அவர் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ரசிகர் என்பவன் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஆசைப்படக்கூடிய, அவனுக்கு தெரியாமலாம் கிடையாது, தன்னை மறந்து ஒரு நடிகரை பார்க்க வரும்போது சில விஷயங்கள் பண்ணுறான். அதற்காக அப்பட்டமாக வந்து அவங்க மேலே குற்றம் சொல்வது வந்து என்னை பொறுத்தளவுக்கு அது ஒத்துக்க மாட்டேன். அதை நாசுக்காக சொல்லியிருக்கலாம், வேற அப்படியே கடந்து போகலாம். உலகம் பூரா வந்து நடிகர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ரசிகர்களை பார்க்கும்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்கத்தான் செய்து, அஜித்துக்கு மேலே நடக்கலை, அதை கடந்து தான் போகிறாங்க. ஸோ இவரும் கடந்து போயிருக்கலாம், இவருக்கு கடந்து போக தெரியல, அவர் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா அஜித்துடைய ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நானுமே அவர் மிகப்பெரிய ரசிகராக இருந்தேன். ஏன் ரசிகராக இருந்தேன்னா, அவர் நடிக்கிறாரு, சூப்பராக இருக்காருங்கிறதுக்காக கிடையாது. அவருடைய இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் தான், இந்த செயல்கள் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் எப்போ என்ட்ரி ஆனாரோ அப்போலேருந்து இப்படி தான் பேசிட்டு இருக்கிறாரு. நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த டைம் தான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி மூணாம் தெரியல, சிட்டிசன் படம் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு ஃபிலிம் சிட்டியில், ஏஜே ஃபிலிம்ஸில். அப்போ பார்க்கும்போது ஒரு ரசிகர் வந்து கை கொடுக்குறான். இவர் வந்து ஒரு விண்டோக்கு வந்து கை கொடுக்குறாரு. டக்குன்னு கையை இழுத்துட்டோன்னே கையை வெட்டி கொடுத்துறவா அப்படின்னு சொல்லி பயங்கர கோபமாக பேசினார். அதே மாதிரி ஒரு அரசியல் மேடையில் கருணாநிதி இருக்கும்போது எங்களெல்லாம் வந்து வற்புறுத்தி கூப்பிட்டு வராங்க இந்த மாதிரி அரசியல்வாதிகள், நான் விருப்பப்பட்டு இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தோணுவதை மிக பிரம்மாண்டம் அப்படின்னா ஒரு தைரியமாக வந்து எந்த இடத்துலையும் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைச்சவர் தான் அஜித். அஜித்தையும் மற்ற ஒரு மனிதர்களையும் கம்பேரே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா மற்றவங்களாம் இதை சொன்னால் என் ரசிகர் என்னை விட்டு போயிடுவானா, எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுமா, சர்வைவலுக்கு பிரச்சனையாக நினைச்சக்கூடிய இடத்துல மிக தைரியமாக இப்படி ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னா, அப்படி இருக்க போய் தான் இந்த மாதிரி ஒரு ரிஸ்கி லைஃப், கார் ரேஸ் அதெல்லாம் போக முடியுது. இந்த மாதிரி மனப்பான்மை உள்ளதுனால தான் இவரெல்லாம் கார் ஓட்ட முடியுது. கார்லாம் ஓட்ட முடியுமா யாராவது? கார் ரேஸ்லாம் இந்த மாதிரி ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதோடைய பேக்ரவுண்ட் எப்படி, அவருடைய மனநிலை எப்படின்னா, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். சரியா? ஸோ அவர் வந்து இப்படி வந்து ஆரம்பத்திலே இப்படி இருக்கக்கூடிய, ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே வர்றாரு. இந்த மாதிரி ரசிகர் வந்துட்டு என்னை தொந்தரவு பண்றாங்க. அப்புறம் வந்து நான் ஸ்கூலுக்கு போறேன், என் பையனை போய் பார்க்க போறேன்னா கரெக்டாக நான் எங்கே போறேனோ அந்த இடத்துக்கு வந்து நின்று நின்னுறாங்க. ஸோ வந்து என்னால் வந்து என் குழந்தைங்களை கூட ஸ்கூலுக்குலாம் கொண்டு விட்டு வர முடியல, அந்த ப்ரைவேசிலாம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் இயற்கை தான் வச்சுங்களேன். அப்புறம் அப்படியே நேச்சுரலாக என்ன செய்யறாரு, ஈரோடு சாரி கரூர் மேட்டருக்கு வராரு. விஜய் மீட் பண்ணும்போது கரூர்ல இறந்தாங்க இல்லையா, அந்த வரும்போது அதுதான் இப்போ பேச்சு பொருளாயிருச்சு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க நடந்த ஒரு துரதிருஷ்டமான விஷயம் வந்துட்டு ஒரு மனிதன் மட்டுமே பொறுப்பாக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இது இதை சொல்ல வரணும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாம் இது விஜயை சொல்றாரா விஜய் சொல்றாரா அப்படி கிடையாது. அவர் இந்த சொல்லி வந்தது காரணமே ரசிகர்களாகிய அவருடைய ரசிகர் மன்றத்தில் உள்ளவங்களும் மக்கள், மீடியா, இவங்க எல்லாருமே தான் பொறுப்பு. நீங்க வந்து தேவையில்லாம பூஸ்டப் பண்றீங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பூஸ்டப் பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இதை விட்டா உங்களுக்கு வேற வேலையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டொக்கு டொக்கு எல்லாத்தையும் சொல்றாரு. நீ மீடியா சரியில்லை, கவர்மெண்ட்டும் அப்படிதான் இருக்குது, ரசிகர்களும் அப்படிதான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நடிகர்களும் அப்படிதான் இருக்காங்க, இதை தான் விரும்புறாங்க, இதை விரும்பாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றத கேட்கலாம். இப்போ நான் வந்து சொல் நான் வந்து சும்மா எனக்கு எனக்கு எந்த ரசிகர் இருக்காது கிடையாது, அதை பற்றி எந்த ஐடியாவுமே இருக்காது. ஆனால் இதை அனுபவிக்கிற ஒரு அஜித் வந்து இதை சொல்லும்போது நம்ம கேட்டுதான் ஆகணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கருத்து. அதுக்காகவே தான் நான் அதை அப்ரிஷியேட் பண்ணுறேன். அவருடைய துணிச்சல் வந்து இங்கே எவருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது, இனி வரவங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. சினிமாலேயோ எங்கேயுமே இனி வர்ற ஒரு நடிகரோ சூப்பர் ஸ்டார்ஸ்க்கோ யாருக்குமே அஜித் மாதிரி ஒரு தைரியம் எவனுக்குமே இருக்க போறதில்லை. அதனால அவர் மிக அழகா சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு மனிதன் மட்டுமே காரணம் கிடையாது, இது வந்து எல்லாருமே தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி மிக அருமையா எல்லாத்தையும் சாட்டை எடுத்து சீவிட்டு போய்கிட்டே இருந்துட்டாரு. ஸோ இப்படியே ஒன்று ஒன்றுனா வந்துட்டே இருக்கிறப்ப கார் ரேஸ் வரும்போது இன்னொரு விஷயம் ரொம்ப சூப்பராக ஒன்று சொன்னார். என்னன்னா, அதை கூட நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். வெற்றி என்கிறது என்னன்னா ஒரு வெறி கொண்ட ஒரு குதிரை குதிரை தான் அது. அது யாருனாலும் ஏறி உட்காரலாம் வெற்றிங்கிற அந்த குதிரை மேலே. ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். அந்த குதிரையை கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்னா மிக சீக்கிரமாக உங்களை தூக்கி எறிஞ்சிடும் அப்படின்னாரு. இந்த மாதிரி தத்துவங்கள்லாம் பேசிட்டே வரும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதோட முடிஞ்சு அவர் போயிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசிட்டு வர்றாரு. நமக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அஜித் வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் போயிட்டார், இன்டர்நேஷ்னல் லெவல்லே போயிட்டாரு. அதற்காக வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் மீடியாவுக்கு ஒரு என்ட்ரி கொடுக்காம இந்தியா லெவலில் உள்ள நேஷ்னல் லெவலில் உள்ள மீடியாவுக்கு தான் என்ட்ரி கொடுக்குறாரு. நம்ம ரசிகர்களை அவர் மதிக்கிறாரா மதிக்கல, ஏன்னா அவர் எதை பற்றியும் கேர் பண்ணிக்கிற ஆளே கிடையாது. நம்ம வேணா சும்மா சொல்லிக்கலாம் நமக்கு ஆதங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒரு விதத்தில் வந்து தமிழில் நம்ம மீடியாவில் அழகாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம். அவர் இப்போ தான் வந்திருக்காரு, இங்கே தான் இருக்கிறாரு. ஆனால் அதை தவிர்க்கிறாரு. அது எதற்கு தவிர்க்கிறாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. மேபி இந்த செட்டப்பே அவருக்கு பிடிக்கலையான்னு தெரியல. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, நான் கா இந்தியாவில் காரே ஓட்ட முடியாது, நான் காரை ஓட்டினா சுற்றி சுற்றி ஆளுங்க வந்துடுறானுங்க, இங்கே பத்து பேர் அங்கே பத்து பேர்னு. ஸோ அவருடைய மென்டாலிட்டியே புரியல. நம்மளை வந்து இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, ஆனால் அவருக்கு அவர் இவ்வளோ பேசியுமே அவர் படத்துக்காக எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நான் இன்க்ளூடிங் நானே போய் அவர் படத்தை பார்க்குறேன், என்ன ஒரு அட்ராக்ஷனே தெரியல. அதை முழுமையாக வந்து இக்னோர் பண்ணுறாரு தமிழ்நாடு, தமிழ் மக்கள், மீடியாக்களையுமே சரி, ரசிகர்களையுமே சரி ஒதுக்கிட்டு நேஷ்னல் லெவலில் தான் போகிறாரு. அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அவர் இந்த இந்த பேட்டியை வந்து ஒரு தமிழ் ஊடகத்திற்கு தமிழ்லேயே கொடுத்துருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்து இன்ஸ்பைரிங் ஆகியிருப்பாங்க. ஏன்னா அவர் ஸோ பேசிக்கிட்ட எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் நடிகரோ நார்மல் சூப்பர் ஸ்டாரோ பேசுகிற மாதிரி இல்லவே இல்லை. ஸோ அதனால் ரொம்ப இன்ஸ்பைரிங் பீச் தான் நான் சொல்கிறேன். இதனால் இது வந்து தமிழில் கொடுத்துருக்கலாம், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, இந்த பேட்டியை எடுத்து எடுத்து ஒவ்வொரு யூடியூபர்ஸ்லையும் ஒவ்வொரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் போட போட தான் தெரியுது. ஆனால் அவர் அவரே பேசும்போது அந்த இம்பேக்ட் இன்னும் அழகாக இருந்திருக்கும். அவர் ஆங்கிலத்தில் பேசுனதுனால தமிழ் மக்கள், தமிழ் ரசிகர்கள்லாம் வந்து கரெக்டாக அதை போய் சேர்ந்துருக்குமா எனக்கு தெரியல. ஸோ அதுவும் ஒரு ரீசன் தான் இந்த வீடியோலாம் போடுறது. ஸோ அஜித் ங்கிறவர் எப்பயுமே எப்படின்னா ஹைலி என்ன சொல்கிறது, டேலண்ட் அப்படிங்கிறத விட ஒரு கரே கரேஜான ஒரு தைரியமான ஒரு மனிதர். அதற்கு இணை யாருமே கிடையாது. நான் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அவரை. என்னுடைய பிகினிங் அவருடைய டைமில் பார்த்தீங்கன்னா நானே மிகப்பெரிய ரசிகர் தான். ஸோ அதனால் அஜித் வந்து ஒரு அசாத்தியமான ஒரு ஆச்சரியத்திற்குரிய ஒரு மனிதர் தான். அதில் எந்த தவறுமே கிடையாது, எந்த வித்தியாசமே கிடையாது. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். அவர் இவ்வளோ தூரம் போனதுக்கு காரணமே தமிழ்நாடு, தமிழ் மக்களுடைய அன்பால் தான். அதை வந்து முற்றிலுமே அவர் முற புறந்தள்ளிட்டாரோ அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு ஆழமாக இருக்குது. அதை தவிர கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.